Hi friends, welcome to our channel. நான் உங்கள் சுந்தர் பேசுகிறேன். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது நெல் வயல், என்னோடய தோட்டம் தான். என்னோட ரகம் பார்த்தீங்கன்னா ராஜபோகம் பொன்னி. இந்த நெல்லோட ரகம் நாம் நிறைய ரகம் பார்த்துருப்போம். நாங்கள் இதுதான் நட்டிருக்கோம். நான் ஏன் இந்த ரகம் நட்டிருக்கேன்னா, இது கொஞ்சம் மகசூல் அதிகமாக தரும் அப்படின்ற காரணத்தினால. இப்போ நெல்லுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கேன். அதனால தான் உங்களுக்கு லைவாக காட்டலான்ட்டு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இது வளர்கிறதுக்கு தொண்ணூறு நாட்கள் ஆகும். அதாவது க அறுவடைக்கு வர்றதுக்கு தொண்ணூறு நாட்கள் ஆகும். இது இதுக்கு முன்னாடியே பதினஞ்சு நாள் நாத்தாம்பற்றை, அதாவது அதிகமாக நெல் விளைய விதைக்க விதைச்சி அது ஒரு சின்ன பயிராக வளர்ற வரைக்கும் பற்றைன்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. அதில் வளர்றது தனி, அதில் பிடுங்கிட்டு வந்து காட்டில் நெட்டு கதிர் இருக்க வர்றது தொண்ணூறு நாட்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது கரும்பு தோட்டம். அதுவும் நம்மளது தான். இது வந்து மூணாவது போகம் கரும்பு. அதாவது போகம்னா ஃபஸ்ட்டு கரும்பு நட்டு அதை வெட்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் திரும்ப அதுலேயே முளைச்சி வர்றது, திரும்பி முளைச்சி வந்து திரும்ப வெட்டி திரும்ப முளைச்சி வர்றது தான் ரெண்டா மூணாவது டைம் வளர்றது தான் மூணாவது போகம். கரும்பு எப்பவுமே ரெகுலராக வந்துட்டே இருக்கும். அது வந்து வருஷ பயிர், ஒரு வருடம் ஆகும் வர்றதுக்கு, வருடாந்திர பயிர்னு சொல்லுவாங்க. இந்த கரும்பு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரைக்கும் குண்டு வெல்லத்துக்கும் நம்ம சாப்பிட்ற அஸ்கா சர்க்கரை அதுக்காக யூஸ் பண்ணுறது. இது வந்து பொங்கலுக்கு வாங்குற கரும்பு இல்லை, சர்க்கரைக்காக யூஸ் பண்ணுற கரும்பு. இந்த கரும்பு வெள்ளை கரும்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பாருங்க, ஏன்னா சகப்பா இருக்கு வெள்ளை கரும்புன்றீங்களா? இந்த கரும்பு பேரே வெள்ளை கரும்பு, சர்க்கரைக்காக யூஸ் பண்ணுறது. இந்த கரும்பை போன போகம் வந்து கரணைக்காக கொடுத்துருந்தோம். இப்போ இந்த போகம் சர்க்கரை ஆலைக்கு கொடுக்கலான்ட்டு விட்டு வச்சுக்கோங்க. கரணைக்குன்னா வந்துட்டு இதை நடுறதுக்காக, கரும்பு நடுறதுக்காக வாங்கி போவாங்க. இதுலேருந்து இது வரைக்கும் வெட்டிடுவாங்க. இதுலேருந்து இது வரைக்கும் வெட்டி, அதாவது ஒரு அடி நீளத்துக்கு வெட்டி அதை வந்து வேற ஒரு தோட்டத்தில் நடுறதுக்காக வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கு பேர் தான் கரணை, விதைக்கரணை. அதுக்காக கொடுத்துருந்தோம். இந்த டைம் வந்துட்டு சர்க்கரைக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கோம். அங்கே தூரத்தில் வேலை செய்கிறாங்க, ஆளுங்க வேலை செய்கிறாங்க தெரியுதுங்களா? அதுவும் நம்மளுது தான். க கரும்பு வெட்டிட்டு இருக்கிறாங்க. ஆலைக்காக நீங்கள் சாயங்காலம் ஆலைக்கு கொண்டு போகணும், அதுக்காக வெட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த இப்போ வெட்டிட்டு இருக்கிற கரும்புல வந்து குண்டு வெள்ளத்துக்காக வெட்டிட்டு போகிறாங்க. குண்டு வெள்ளத்துக்காக தனி பதத்தில் வெட்டுவாங்க, அஸ்கா சர்க்கரைக்காக தனி பதத்தில் வெட்டுவாங்க. இப்போ வந்து குண்டு வெள்ளத்துக்காக வெட்டிட்டு போகிறாங்க. விவசாயிகளோட விலையை கேளுங்க. கரும்பு ஒரு டன் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. ஒரு டன்னுன்றது ஆயிரம் கிலோ. ஒரு க ஆயிரம் கிலோ கரும்பு ஒரு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. அப்படின்னா கிலோவுக்கு எவ்வளோ வரும்னு நீங்களே கணக்கு போட்டு பாருங்க. இப்போ வெட்டிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முப்பத்தஞ்சு டன் வரும். முப்பத்தஞ்சு டன்னுக்கு பணம் என்ன ஆச்சுன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு பக்கமாக வரணும், ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வரணும். ஆனால் முட்டுவலியே, அதாவது முட்டுவலின்றது போடுற இன்வெஸ்ட்மெண்ட், அதுவே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே செலவு.